அனைவருக்கும் வணக்கம். Thamizhan Subu Talks YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். பல வீடியோக்களில் வந்து இதுக்கு முன்னாடி போட்ட பல வீடியோக்களில் வந்து India மீது ஐம்பது சதவீதம் அபராதத்துடன் கூடிய இம்போர்ட் சரக்குகளுக்கு வரி விதித்த ட்ரம்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர்லேயே உள்நாட்டிலேயே அவங்களுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு கிளம்பும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஒன் பை ஒன்னாக இப்போ ஒவ்வொருத்தராக வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ப்புக்கு எதிராக அங்கேயே வந்து கொடி பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பல அமெரிக்க பொருளாதார வல்லுநர்கள், நிபுணர்கள் வந்து ட்ரம்ப்புக்கு எதிராக கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. India வை பகத்தி பகச்சிக்க வேண்டாம், இதனால் வந்து அமெரிக்காவுக்கு தான் பெரும் இழப்பு ஏற்படும். அது இப்போ தெரியாது, பின்னாடி போக போக பெரிய அளவில் நமக்கு வந்து பொருளாதாரத்தில் வந்து பயங்கரமான அடி விழும் அப்படின்னு பல பேர் வந்து பல பொருளாதார நிபுணர்கள், அமெரிக்க பொருளாதார வல்லுநர்கள்லாம் வந்து ட்ரம்ப்புக்கு எதிராக கரு கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கட்சியை சேர்ந்தவங்க மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியை சேர்ந்தவங்க, பல முன்னாள் அரசு பெரிய உயர் பதவியில் இருந்தவங்க, பொருளாதாரத்துக்கு உதவினவங்க, அமெரிக்க பொருளாதார துறையில் இருந்தவங்க, இவங்க எல்லாருமே வந்து ட்ரம்ப்புக்கு எதிராக தான் கருத்து சொல்கிறாங்க. ட்ரம்ப்புக்கு ஆதரவாக அவர் எடுக்கிற முடிவு வந்து சரியானது அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் அமெரிக்காலேருந்து ஒருத்தர் கூட கருத்து சொல்லவே இல்லை. இப்போ அதான் நிலைமை. India வந்து மோடி அவர்களும் சரி, அவருடைய அமைச்சரவையில் இருக்கிறவங்களும் India வும் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறாங்க அமெரிக்காவுக்கு எதிராக அப்படிங்கிறதே வந்து இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. மிக மிக ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. அது வந்து வெளியே வரும்போது தான் அது வந்து தெரியும். திடீர்னு ஒரு அறிக்கை வரும், அப்போ தான் தெரியும். அமெரிக்காவுக்கு அது வந்து பெரிய இடியாக இருக்கும், ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய அடியாக இருக்கும். அது கண்டிப்பாக இப்போ போக போக அதுதான் வந்து தெரியும். இன்னும் அமெரிக்காவுக்கு ஒரு எதிராக இந்த அதாவது India மேலே விதிச்சிருக்கிற இந்த வரிக்கு அமெரிக்கா மீது என்ன மாதிரியான நம்ம வந்து இந்த அதாவது இந்த இதை வந்து எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கள்கிட்ட கருத்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர்கள் அவங்கவுங்க தெரிஞ்ச கருத்துக்களை சொல்லலாம். சொல்ல முடியாது, யாரோ ஒருத்தருடைய ரெண்டு பேருடைய கருத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இதில் அமெரிக்காவுக்கு எதிராக India என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கலாம் இந்த விஷயத்தில் அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொல்கிற விஷயம் வந்து வந்து பெரிய அளவில் வந்து கண்டிப்பாக பலன் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த வகையில் பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒவ்வொரு கருத்து இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கும் தோன்றக்கூடிய கருத்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா கம்பெனிகள் India வில் ந நடத்திக்கிட்டு வர அமெரிக்க கம்பெனிகளுடைய தயாரிப்புகளை வந்து என்ன பண்ணலாம், இந்தியர்கள் இங்கே வாங்காமல் இருக்கிறது India வுக்கு செய்யக்கூடிய பெரிய உதவியாக இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ், ஆப்பிள் ஐபேடு, அப்புறம் வந்து லேப்டாப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள், அப்புறம் வந்து அமேசான் ஷாப்பிங், ஆன்லைன் ஷாப்பிங் தளத்தை வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸை வந்து இங்கே நம்ம யூஸ் பண்ணாமல் வந்து பிரதமர் மோடி அவர்களும் வந்து அதைத்தான் வலியுறுத்துறாரு. இந்திய பொருட்களை இந்த நேரம் சரியான நேரம், இந்த நேரத்தில் சுதேசி பொருட்களை வாங்குங்க, இந்திய பொருட்களை தயாரிப்புகளை வாங்குங்க அப்படின்னு சொல்லி வந்து பிரதமர் மோடி அவர்களே வந்து அறிவுறுத்திட்டு இருக்காரு எல்லாருக்கிட்டையும். அதே மாதிரி அமெரிக்கா ப்ராடக்ட்ஸை வந்து India இந்தியர்கள் இந்திய மார்க்கெட் வந்து பெரிய மார்க்கெட், உலகத்தில் ரெண்டாவது பெரிய மார்க்கெட். சைனாவுக்கே வந்து பெரிய அளவில் பொருளாதாரத்தில் இது பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா India மார்க்கெட்டு தான். India வுக்கு சைனாவில் பெரிய மார்க்கெட். அதனால் இந்தியர்கள் நிறைய பேர்கள் வந்து அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸை வந்து அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்திய பொருளாதாரத்துக்கு ட்ரம்ப்புக்கு எதிரான இந்த நடவடிக்கைக்கு India வுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு பெரிய உதவியாக இருக்கும். இதெல்லாம் சொல்கிறோம், எங்கெங்கே அதெல்லாம் செய்கிறது, நம்ம வந்து அதெல்லாம் எங்கெங்கே கேட்குறது. இன்றைக்கி வந்து எல்லாருடைய குறிக்கோளுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் மொபைல் வச்சுக்கணும், ஆப்பிள் ஐபேடு, அதை தான் வந்து எல்லோரும் இது பண்ணுறாங்க. அதாவது தேசபக்தியாது மண்ணாவது அப்படிங்கிறது நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடியது. அவங்கவுங்களுடைய ஓன் வசதிகளை தான் வந்து சொகுசு அந்த வசதிகளை தான் வந்து பார்த்துக்கிறாங்க. நாட்டுக்காக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறத வந்து யாரும் அவ்வளோவா யோசிக்கிறது இல்லை. அதுதான் விஷயம். இப்போ நம்மளால் முடியாத ஐபேடு அதெல்லாம் வாங்காத, அது வேறு விஷயம். இன்னும் வா நிறைய பேர் வந்து வாங்கணும். ஆப்பிளுக்கும் இதுக்கும் வந்து பெரிய அளவில் ஒன்றும் வித்தியாசம்லாம் கிடையாது. இந்திய பொருட்களை வாங்குங்க, அதே மாதிரி அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். பெரிய அளவில் வந்து அதனுடைய தாக்கம் இருக்கும்போது, பாதிப்புகள் இருக்கும்போது தான் முதல்ல அது தெரியாது. போக போக அமெரிக்கன் கம்பெனிகளுடைய ப்ராடக்ட்ஸை இந்தியர்கள் வாங்குறத தவிர்க்கும்போது கொஞ்ச நாள்லேயே வந்து அதனுடைய இம்பேக்டு, அதனுடைய விளைவுகள் அமெரிக்கன் கம்பிகளுக்கு கம்பெனிகளுக்கு வந்து தெரிய வரும். அப்போது அங்கே உள்ள முதலாளிகள் வந்து ட்ரம்ப்புக்கு அழுத்தம் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வரி குறைப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்தியன் ப்ராடக்ட்ஸை வாங்குங்க. அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸு, வலைத்தளங்கள் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாமல் India வுக்கு சப்போர்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக போக போக ட்ரம்ப்பினுடைய நடவடிக்கையில் ஒரு India வுக்கு ஆதரவாக ட்ரம்ப்பினுடைய நடவடிக்கைக்கு ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறது நம்ம சேனலுடைய ஒரு நம்முடைய ஒரு கருத்து. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.